கருட sanjeevi உலகத்தவர்கள் தேடும் ஒரு அதிசயமான மூலிகை, ஒரு அற்புதமான ஒரு மூலிகையும் கூட. இதை வந்து பயன்படுத்தி பார்த்தீங்கன்னா திருடர்கள் பல பேர் வந்து வழிப்பறி செய்கிறாங்க. அந்த மாதிரி நமது சப்ஸ்கிரைபர்கள் வந்து திருடர்கிட்ட மாட்டி அந்த திருடர்களிடம் எப்படி வந்து பணத்தை வந்து பறி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அதை பார்க்குறோம். மூன்று பேர் அதே நிலைக்கு ஆளாகி இருக்கிறார்கள். அப்படி வந்து உலகத்தவர்கள் தேடும் ஒரு அதிசய மூலிகையாக கருட sanjeevi ஏன் கருதப்படுகிறது, அப்படி என்ன மருத்துவ பலன் இருக்குது, அது வந்து கருட sanjeevi இந்தந்த மாதிரி வேலை செய்யுது அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அது வந்து அதற்கும் அறிவியலுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு சொல்லிட்டும் இந்த வீடியோவில் யாரும் சொல்லாத பல தகவல்களை நம்ம விலாவரியாக பார்க்க போகிறோம். ஆதரவு கொடுத்தமைக்கு மிகவும் நன்றி நண்பர்களே. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அனைவருக்கும் பணிவான வணக்கம். இந்த வீடியோஸில் வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கருட சஞ்சீவியின் அறிவியல் விளக்கம் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். கருட sanjeevi அப்படின்னா என்ன அப்படின்னு தெரியாதவங்க இருப்பீங்க. அதனால் அதற்கு உண்டான சிறிய விளக்கத்தையும் கொடுத்துட்டு இதனுடைய அறிவியல் விளக்கம், இது எப்படி எப்படியெல்லாம் செயல்படுது அப்படிங்கிறதையும் சொல்கிறோம். மற்றபடி நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து மூன்று பேர் வந்து கருட sanjeevi வாங்கி அதற்கு அவங்களுக்கு வந்து என்ன மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் நடந்துச்சு அப்படிங்கிறதையும் இதில் சொல்ல போகிறோம். மூன்று விஷயங்களையும் நம்ம சொல்ல போகிறோங்க. முதல்ல வந்து கருட சஞ்சீவினா என்ன அப்படின்னு சொல்கிறோம். கருட sanjeevi என்பது sanjeevi அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா உடலில் இருக்கும் சகல நோய்களையும் குணப்படுத்தி எப்போதும் நம்மளை இளமையாக வச்சிருக்கிற ஒரு மூலிகைக்கு பெயர் sanjeevi அப்படின்ட்டு பேர். நான் வந்து ஏற்கனவே உங்களுக்கு வந்து ஒரு pramma sanjeevi அப்படிங்கிற ஒரு மூலிகையை வந்து நம்ம வந்து அறிமுகப்படுத்தி பேசியிருந்தோம். அதனுடைய தன்மை என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அந்த மூலிகையை பிடுங்கி எடுத்துட்டிங்கன்னா கூட அப்படியே காஞ்சி சருகா போயிருது பார்த்தீங்களா. சருகா போன ஒரு மூலிகை கூட ஒரு அஞ்சு நாள் பத்து நாள் கழிச்சு அப்படியே தூக்கி தண்ணியில் போட்டிங்கன்னா அது ஒரு ரெண்டு மூணு மணி நேரத்தில் அப்படியே தலை தலை தலைன்னு அப்படியே மழை பெஞ்சா அப்படியே ஒரு செடி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வந்து உயிர் வந்துடும். அந்த மாதிரி ஒரு மூலிகை இருக்குது. அதுக்கு செல்வத்தை ஈர்க்கும் ஆற்றல் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை பற்றி பேசியிருந்தோம். ஆனால் நம்மளுக்கு ஃபோன் பண்ணி கேட்டவங்கள பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் பேர் எதை பற்றி கேட்டிருந்தீங்கன்னா இந்த கருட sanjeevi பற்றி தான் கேட்டிருந்தீங்க. அந்த மூலிகை வந்து கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. அதனால் உங்களுக்கு வந்து முழுமையான விளக்கத்தை வந்து நம்ம வந்து இதில் கொடுக்க போகிறோம். கருட sanjeevi அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த கழுகு இருக்குது பார்த்தீங்களா, கழுத்தில் வந்து வெள்ளையாக இருக்கும் ஒரு கழுகு, அந்த பெருமாள் கழுகு அப்படின்னு சொல்லிட்டும் அதை வந்து சொல்லுவார்கள். அந்த கழுகு வந்து கூடு கட்டி இருக்கும். கூடு கட்டி முட்டையிட்டு குஞ்சு பறித்து அது பறக்கிற ஸ்டேஜில் அந்த குஞ்சுகள் வந்து பறக்கிற ஸ்டேஜ் இருக்குது பார்த்தீங்களா. அப்போ என்ன செய்வாங்கன்னு பார்த்தீங்கன்னா அதனுடைய காலில் கம்பியை போட்டு கட்டிடுவாங்க, அது வந்து பறந்து போகிறதுக்கு இல்லாமல். அப்போ இறை தேட போயிருந்த அந்த தாய்க்கழுகு தன்னுடைய குஞ்சுகள் வந்து இந்த மாதிரி காலில் வந்து கட்டியிருக்கிறத பார்த்துட்டு ரொம்ப பதற்றம் அடைஞ்சு ரொம்ப வேதனையும் அடைஞ்சு என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா, ஆயிரம் கழுகுக்கு ஒரு கழுகு தான் வந்து கருடனா அரசனாக இருக்கும். அதுக்கு பேர் தான் கருடன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுகிறார்கள். அதுக்கிட்ட போய் முறையிடுமாம். முறையிட்டோன்னே இந்த மாதிரி பண்ணிட்டாங்க அப்படின்னோடனே இது என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, அந்த கழுகுக்கு, அந்த தலைமை கழுகுக்கு மட்டுமே அந்த கருட சஞ்சீவியினுடைய வேர் வந்து தெரியுமா. அந்த மாதிரி தெரியும் போது பார்த்தீங்கன்னா நேராக அங்கே போய் அந்த வேரை தோண்டிட்டு வந்து இந்த கழுகு குஞ்சு இருக்குது பார்த்தீங்களா, அதனுடைய காலில் கட்டியிருப்பாங்க. அது வந்து அந்த கம்பி அருந்துறணும்னு சொல்லிட்டு அது மேலே வந்து வைக்கும்போது சில நொடிகளில், அதாவது ஒரு இருபது முப்பது செகண்டில், ஒரு அரை நிமிஷத்துலேயே அந்த கம்பி கட்டாயிரும். அப்புறம் அதனுடைய குஞ்சுகளை கூட்டிகிட்டு அது வந்து வேற பக்கம் போயிடும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. போகும்போது யார் வந்து இந்த மாதிரி தீங்குகள் வந்து நினைத்து இந்த மாதிரி அதனுடைய குஞ்சுகளை வந்து இந்த மாதிரி கட்டினார்களோ அவங்களுடைய குடும்பம் வம்சமே அழிஞ்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு சபித்து விட்டு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டும் சொல்லப்படுகிறது. இதுதான் கருட சஞ்சீவியினுடைய கருட சஞ்சீவிங்கிறது இதுதான். இந்த சஞ்சீவியில பார்த்தீங்கன்னா கம்பி மட்டும்தான் கட்டாகுமான்னு பார்த்தீங்கன்னா ஐந்து விதமான டெஸ்ட் வந்து வரும் வச்சு தான் இதை வந்து கருட sanjeevi அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிப்பார்கள். எப்படின்னா அந்த கருட சஞ்சீவின்னு இருக்குது பார்த்தீங்களா, அந்த வேர் வந்து இந்த வேரை வந்து தண்ணியில் நீங்கள் ஓடுற தண்ணியில் விட்டிங்கன்னா எல்லா பொருட்களுமே ஓடும் தண்ணியில் விட்டிங்கன்னா எந்த திசையில் வந்து தண்ணி போகுதோ அதே திசையில தான் அடிச்சிட்டு போகும். ஆனால் அந்த வேர் வந்து எதிர் திசையில் நீந்தி போகும் தன்மை உடையது. அது வந்து கருட சஞ்சீவிக்கான முதல் டெஸ்ட். ரெண்டாவது டெஸ்ட் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஃபயர் டெஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நெருப்பு வச்சு கொளுத்தினாலும் எரியவே எரியாது. எல்லா மரமும் இப்போ எதாக இருந்தாலும் கட்டைகளும் நெருப்பு வச்சு கொளுத்தினா எரிந்து விடும். இது வந்து எரியவே எரியாது. இது கருட சஞ்சீவியின் இரண்டாவது டெஸ்ட். மூணாவது பார்த்தீங்கன்னா கம்பி இருக்குது பார்த்தீங்களா, நம்மளுடைய பைக் கம்பி அல்லது சைக்கிள் கம்பி, இந்த மாதிரி அந்த கம்பி மேலே கொண்டுட்டு போய் அப்படியே வச்சிங்கன்னா சில நொடிகளில் அந்த கம்பி வந்து அப்படியே ரெண்டாக கட்டாயிரும். அந்த அளவுக்கு அது வந்து வீரியம் உள்ளதாக இருக்கும். இது அடுத்தது டெஸ்ட் பார்த்தீங்கன்னா சன்லைட் டெஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. சன்லைட் டெஸ்ட் அப்படிங்கிறது நாம் வந்து கிழக்கு முகமாக சூரியன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நாம் வந்து நின்னோம்னா மேற்கு பக்கம்தான் நிழல் வந்து நம்மளுடைய நிழல் வந்து விழும். ஆனால் அந்த வேரை வந்து நீங்கள் இப்படி காட்டினீங்கன்னா கிழக்கு பக்கமாகவே நிழல் வந்து அதனுடைய நிழல் விழும் அப்படின்னு சொல்லப்படுகிறது இந்த சஞ்சீவிக்கு, கருட சஞ்சீவிக்கு. அடுத்து கண்ணாடி டெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. கண்ணாடி டெஸ்ட் அப்படின்ட்டு அது எப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கண்ணாடி அப்படியே படுக்க வச்சு அந்த கண்ணாடி மேலே அதை வேர் வச்சிங்கன்னா அந்த பின்னாடி முலாம் பூசி இருக்கிறாங்க இல்லைங்களா, அந்த இடத்துல அந்த வேர் எப்படி இருக்குதோ அதே சேடில் அந்த இடத்துல அந்த முலாம் பூசை வந்து காணாமல் போயிருக்கும் ஒரு ஒரு நிமிடத்தில். இதை ஐந்து விதமான இந்த டெஸ்ட்டுகளை வச்சு இது வந்து கருட sanjeevi அப்படின்னு சொல்லிட்டு கணிக்கிறாங்க. இதற்கு ஏன் இத்தனை கோடி கொடுக்கறதுக்கு தயாராக இருக்காங்க, ஏன் இப்படிலாம் வந்து இவ்வளோ உலகமே தேடி அலையுது இந்த மூலிகையை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இதனுடைய பலன்கள் வந்து அந்த மாதிரி சொல்லப்பட்டிருக்கிறது. கருட sanjeevi வந்து அப்படியே தொடையில வச்சு அழுத்தி பதிச்சு வச்சுட்டா அவங்க வந்து மரணத்தை வென்று வாழலாம், அவங்களுக்கு மரணமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டும் சொல்லுகிறார்கள். இதை பற்றி நிறைய வந்து நம்ம வந்து படிச்சிருக்கிறோம். அதாவது மருதநாயகம் பிள்ளை சுதந்திர போராட்ட வீரர், அவரை வந்து மூன்று முறை தூக்கில போட்டாங்க. ஆனாலும் அவர் இறக்கவில்லை. காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கருட சஞ்சீவியின் தொடையில் வைத்து பதித்து வைத்திருந்தார் அப்படின்னு சொல்லிட்டும் நாம் பார்க்குறோம். அப்புறம் சில செய்திகள்லாம் பத்திரிகையில வந்து வந்திருக்கும். சில பகுதிகளில் அவர் வந்து தொடையில வந்து கருட sanjeevi வச்சிருந்ததுனால பனை மரத்தையே உடைச்சிட்டார் அப்படின்னு சொல்லிட்டுலாம் சொல்லியிருப்பாங்க. கருட சஞ்சீவியை அந்த மாதிரி நீங்க தொடையில வச்சு பதித்து விட்டால் அதற்கு மேல் இறப்பே கிடையாது அப்படின்னும் அதனுடைய பலன்கள் வந்து சொல்லப்படுகிறது. செல்வத்தை ஈர்க்கும் ஆற்றல் அதற்கு இருக்கும் அப்படின்னும் சொல்லப்படுது. இது மாதிரி விஷயங்கள்னால பார்த்தீங்கன்னா கருட சஞ்சீவிங்கிற ஒரு மூலிகையை உலகமே தேடி அலையிறது. எத்தனை கோடி வேணும்னாலும் கொடுத்து அதை வாங்குறதுக்கு தயாராக இருக்கிறாங்க. அப்போ இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா youtube ல எல்லாம் வந்து விளம்பரம் போடுறாங்க.
ஐம்பது ப்ளஸ் ஐம்பது சொல்லியிருந்தீங்க.
கருட sanjeevi அப்படியே இது பைப்பை திறந்து விட்டா போதும், அப்படியே தண்ணியில் அப்படியே சுற்றிக்கிட்டே அப்படியே மேலே ஏறும்.
சரிங்க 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 சரிங்க.
அப்புறம் ஓடுற வாய்க்கால் இருக்குது பார்த்தீங்கன்னா, வாய்க்கால் தண்ணியில் கொண்டுட்டு போய் விடுவாங்க. அது அப்படியே எதிர் திசையில வேகமாக நீந்தி போகும். பார்க்கும்போது நம்மளுக்கு பிரமிப்பாக இருக்கும். அப்போ இந்த தண்ணி டெஸ்ட் எப்படி எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அது உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எந்த மாதிரி எடுக்கிறாங்க அப்படின்னா, பெண்களுடைய முடி இருக்குது இல்லைங்களா, முடி வந்து ஆறு அடி நீளம் இருக்கும். அதை சில முடிகளை வந்து அப்படியே தொடர்ச்சியாக அப்படியே போட்டு கட்டிடுவாங்க. கட்டிட்டு அந்த வேர் இருக்குது பாருங்க, வேர்னுடைய நுனிப்பகுதியில் கட்டிடுவாங்க. கட்டிட்டு தூரமாக அவன் கேமரா கெட்டா தூரத்தில் உட்காந்து அப்படியே இழுப்பாங்க. இழுத்த உடனே என்ன ஒன்று பார்த்தீங்கன்னா, இந்த வேர் அப்படியே எதிர் திசையில போகும். உங்களுக்கு பார்த்தோன்னே பிரம்மாண்டமாக இருக்கும், பயங்கரமாக, பரவாயில்ல கருட sanjeevi வேர் பாரு எப்படி எதிர் திசையில நீந்தி போகுது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்க்குறவங்க பிரமிச்சிருவீங்க. ஆனால் நீங்கள் நேரடியாக போய் பார்க்கும்போது அந்த மாதிரி ஒரு டெஸ்ட் வரவே வராது. உங்களை ஏமாற்றுவதற்கு ஒரு வழிமுறை தான் அது, உங்களுக்கு போடுற தூண்டில் அப்படிங்கிறத நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். இதுதான் வந்து காரணம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கம்பி கட்டாகும். கம்பி மேலே வச்சோடனே கம்பி கட்டாயிரும். நீங்கள் நேரடியாக போனீங்கன்னாலும் கம்பி கட்டாகிறதெல்லாம் வந்து உங்களுக்கு காட்டுவாங்க.
ஒரே நொடியில் உங்களை ஏமாத்திடுவாங்க. எப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து அந்த கம்பி இருக்குது பார்த்தீங்களா, அது நை நடு மைய பகுதியில் கொஞ்சமாக ஒரு கெமிக்கல்ஸ் வச்சுருப்பாங்க. அது கெமிக்கல்ஸ் நான் பேர் சொல்லலை, நிறைய பேர் வந்து அதை வந்து மிஸ்யூஸ் பண்ணிடுவாங்க அப்படிங்கிறதுனால நான் சொல்லலை. அதை வந்து கொஞ்சம் தடவி விட்டு அது மேலே வேர் வச்சுருவாங்க. ஒரு முப்பது செகண்டில் அப்படியே தானாகவே கட்டாயி விழுந்துடும். நீங்கள் பார்த்தோன்னே பிரமிச்சு போயிடுவீங்க, ஆஹா கருட sanjeevi சூப்பராக வேலை செய்யுது அப்படின்னு சொல்லுவீங்க. அதற்கு உண்டான காரணம் கெமிக்கல் தானே தவிர வேற எந்த ஒரு விஷயமும் கிடையாது. அதில் வந்து உண்மை இல்லை. அதை வந்து நம்பி ஏமாறாதீங்க. அதற்கு உண்டான காரணம் அதுதான். அடுத்தது மிரர் டெஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அது எப்படி வந்து வர வைக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அந்த மிரர் இருக்குது இல்லைங்களா, அந்த இதுக்கு அந்த வேர் இருக்குது இல்லை, வேர்னுடைய அடிப்பகுதியில் அப்படி நீளமாக இருக்குல்ல, அதில் வந்து ஒரு விதமான கெமிக்கல் தடவி விட்டு அப்படியே தண்ணி தெளிச்சு விடுவாங்க. இந்த மூலிகை நல்லா நல்லா வேற மஞ்சள் போட்டு கழுவுங்க கழுவுங்கன்னு சொல்லிட்டு அவன் கம்பல் பண்ணுவாங்க. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா உங்களை ஏமாற்றுவதற்கு தான். அதை அது வந்து கொண்டு போய் மிரர் டெஸ்ட் மிரர் மேலே வச்சாங்கன்னா அது வந்து பின்னாடி அப்படியே சேடு விழுந்திருக்கும். இதுவும் ஒரு ஏமாற்று வேலை அப்படிங்கிறத நம்ம வந்து புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மாதிரி வந்து டெஸ்ட் எடுத்துருவாங்க. அடுத்தது சன்லைட் டெஸ்ட் அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, இதை வந்து யாரும் வர வைக்க முடியாது. ஏன்னா உண்மை இருந்தால் மட்டும்தான் வர வைக்க முடியும். உண்மை இல்லை அப்படிங்கிறதுனால எதை எதையோ சொல்லி உங்களை ஏமாத்திடுவாங்க. காலையில் ஏழு மணிக்கு தான் டெஸ்ட் எடுக்கணும், இல்லைன்னா வரவே வராது, தெய்வ குற்றம் ஆயிரும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டுலாம் வாயில வந்ததெல்லாம் கதையை அடித்து விடுவார்கள். இந்த மாதிரி தான் சொல்லி உங்களை ஏமாத்துறாங்க. நிறைய பேர் வந்து நீங்கள் ஏமாந்துருப்பீங்க. நான் karuda sanjeevi வாங்க போகிறேன், நான் thindukkal உக்கு போகிறேன், நான் வத்தலகுண்டுக்கு போகிறேன், நான் கொல்லிமலைக்கு போகிறேன், பச்சைமலைக்கு போகிறேன், இப்படிலாம் போகாதீங்க. எங்கேயுமே கருட சஞ்சீவிங்கிற விஷயமே கிடையாது, கிடையவே கிடையாது. புராண காலத்தில் வேணால் கருட சஞ்சீவிங்கிற விஷயம் இருந்திருக்கலாம். இப்போ இப்பயும் வந்து ஜீவ sanjeevi அப்படிங்கிற ஒரு மூலிகை எல்லாம் இருக்குது. அது வந்து இப்போ உடம்புல இருக்கிற பார்ட்டெல்லாம் சரி பண்ணி நீண்ட ஆயில கொடுக்கறது. அந்த மூலிகை எல்லாம் வந்து உண்மையிலேயே இருக்குது. இருக்கிற விஷயத்தெல்லாம் யாருமே தேடுறதே கிடையாது. இல்லாத ஒரு விஷயத்துக்காக தான் இதை வந்து கோடிக்கணக்கில் பணம் கொடுத்து இந்த ஏமாற்றுக்காரர்கள்கிட்ட போய் ஏமாற தயாராக இருக்கிறீங்க. இதை பயன்படுத்தி பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சீட்டிங் பண்ணுறவங்க திருட்டு திருடுறதுக்கு கூட்டமே ஒரு திருட்டு கூட்டமே வந்து உருவாயிருச்சு. உருவாயிருச்சு இல்லை, ஏற்கனவே அவங்க நடத்திக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடியும் நூற்றுக்கணக்கான பேரை ஏமாற்றிட்டாங்க, இப்போதும் ஏமாற்றிட்டு இருக்கிறாங்க, இனிமேலும் ஏமாற்றுவான். நான் சொல்கிற அந்த ஊர்லாம் சொன்னேன் பார்த்தீங்களா, என்னென்ன ஊருன்ட்டு சொல்லிட்டு ஒரு பட்டியலே வச்சிருக்கிறேன். இந்த ஊருக்கெல்லாம் போய் ஏமாந்தவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. karuda sanjeevi கொடுக்குறாங்க, இதை வாங்கி நம்ம கேன்சர் நோயை சரி பண்ணிடலாம், வயிற்று வலியை சரி பண்ணிடலாம், உடம்புல இருக்கிற சகல நோயும் சரி பண்ணிடலாம், எப்போதும் இளமையாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டுட்டு போய் பணத்தை லட்சக்கணக்கில் கொடுத்து அங்கே நீங்கள் போகும்போது வாங்க இங்கே வாங்க காட்டுறேன் அங்கே வாங்க காட்டுறேன்னு அப்படியே கொஞ்சம் காட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போவான். அவங்களும் ஒரு முப்பது பேர் அந்த புதருக்குள்ளே ஒண்டிகிட்டு இருப்பாங்க. நீங்கள் பணம் இருக்கிறத தெரிஞ்ச உடனே எல்லாமே பணத்தை பிடுங்கிட்டு உங்களை துரத்தி விட்டுருவான். ஏன்னா இது இல்லீகலான ஒரு வேலை, இல்லாத ஒரு பொருள், இது இல்லவே இல்லை. இதை சொல்லி ஏமாத்திட்டு இருக்கிறாங்க. இதை சொன்னால் வெளியில் வெக்கம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டுன்னு சொல்லாமல் இருக்கிறாங்க. ரெண்டாவது நம்மளுக்கும் கேஸ் போடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு பயந்துக்கிட்டு அவர்கள் சொல்லாமையே இந்த மாதிரி இருந்துடுறாங்க. இந்த மாதிரி ஏமாற்றப்பட்டவர்கள் நிறைய பேர், ஏமாந்தவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. இந்த thindukkal, ஒட்டஞ்சத்திரம், நத்தம், செந்தரை, கேப்புதூர், கொல்லிமலை, பச்சைமலைன்னு என்னென்ன மலை இருக்கிறதோ, அப்புறம் வேலாயுதம்பாளையம், இந்த மாதிரி ஊர்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த திருடர்களுடைய நடமாட்டம், இந்த கொள்ளையர்கள் இந்த மாதிரி வழிப்பறி பண்ணுறாங்க பார்த்தீங்களா, இவங்களுடைய நடமாட்டம் நிறையவே இருக்கிறது. இந்த மாதிரிலாம் போகவே போகாதீங்க. அந்த மாதிரிலாம் விஷயம் இல்லவே இல்லை. இருந்தால் தானே அவங்க வந்து கொடுக்குறதுக்கு. அந்த மாதிரிலாம் அவங்களுக்கு என்னன்னு தெரியாது. இல்லை நான் சொன்னதை நம்பலைன்னா நீங்களே அனுபவப்பட்டு கூட நீங்கள் தெரிஞ்சு பார்த்துக்கங்க. அப்புறம் உங்களுக்கே வந்து புரியும், அவங்க வந்து சொல்கிறதெல்லாம் உண்மை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து புரிய வரும். நம்ம சப்ஸ்கிரைபர் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கேன்சர் இருக்குது, அவங்க வீட்டுக்காரர் கேன்சர் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. இதெல்லாம் வந்து இல்லைங்க, இந்த மாதிரி ஒரு மூலிகையெல்லாம் கிடையாது. இது கேன்சர் இருந்துச்சுன்னா சரி பண்ணுறதுக்கு எத்தனையோ ஒரு நல்ல மூலிகை, எளிமையாக கிடைக்கக்கூடிய மூலிகைகள்லாம் நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து சொல்லியிருந்தோம். அவர்கள் வந்து அதை வந்து நம்பவில்லை. karuda sanjeevi கிடைக்கும், யார் யாரையே பிடிச்சி இந்த திருடர்கள் பாருங்கள், நான் பே பேர் போட்டு அவங்க ஃபோன் நம்பரையும் போட்டிருக்கேன். இவங்க கிட்ட இவங்களை தேடி போயிருக்கிறாங்க. இவங்களை தேடி போனேன், வாங்க இங்கே வாங்க கொடுக்குறேன், அங்கே வாங்க கொடுக்குறேன்ட்டு சொல்லிட்டு பணத்தை வாங்கிவிட்டு அவர்களை வந்து ஏமாற்றி துரத்தி விட்டு விட்டார்கள். இது மாதிரி மூணு பேர் நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து ஏமாந்துருக்கிறாங்க. இன்னும் எத்தனை பேர் ஏமா ஏமாற போகிறாங்கன்னு தெரியல, எத்தனை பேர் ஏமாந்து இருக்கிறார்கள்னு தெரியல. இதனுடைய உண்மையான அறிவியல் விளக்கம் இதுதான். கருட சஞ்சீவின்னு ஒரு மூலிகை இல்லவே இல்லை. புராண காலத்திலையும் இதிகாச காலத்திலையும் இருந்திருக்கலாம், ஆனால் இப்போது வந்து இல்லை. இருபத்தி ஒரு சஞ்சீவியில கருட சஞ்சீவிங்கிறது விடுபட்டு விட்டது. மீதி இருக்கிற சஞ்சீவியெல்லாம் சகல நோய்களும் தீர்க்க தன்மை உடைய சஞ்சீவிகள்லாம் இருக்கிறது. இல்லாத ஒரு விஷயத்தை தேடி பயணிக்காதீங்க. யாருக்கிட்டையும் யார் ஏதோ ஒரு வேரை கொண்டுட்டு வந்து ஏமாத்தாதீங்க. இதுக்கு வந்து நான் வந்து அந்த வேற ஃபயர் டெஸ்ட்டை பற்றி சொல்லி நினைக்கிறேன். நெருப்பு வச்சு கொளுத்தி காட்டுவான், இது எரியாது அப்படின்னு சொல்லிட்டு. எதனால் அது எரியல அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அந்த பெட்ரோலை ஊற்றுவான் அந்த வேர் மேலே ஊற்றி தீ வச்சு கொளுத்துனாங்கன்னா அது எரியவே எரியாது. ஏன் உங்களுக்கு ஒன்றே பிரமிப்பாக இருக்கும், ஓ நம்மளுக்கு வந்து sanjeevi வேர் கொண்டு வந்து கொடுத்துட்டாரு, karuda sanjeevi வேறு, இதோட நம்ம வந்து சாகாமல் இருக்கலாம், நோய் இல்லாமல் இருக்கலாம், ஆரோக்கியமாக இருக்கலாம் அப்படிலாம் நினச்சிங்கன்னா அதெல்லாம் வீண் கற்பனை தான். மரணம் இல்லாமல் இருக்கலாம்னு நினச்சிங்கன்னா அதெல்லாம் வீண் கற்பனை தான். உங்களுக்கு நோயே இல்லைன்னா கூட அதெல்லாம் நோய் வந்துடும். அதெல்லாம் கெமிக்கல்ஸ் போட்டு தான் அந்த வேர்லாம் கொண்டுட்டு வரானுங்க. பார்த்தா அப்பாவி மாதிரி அப்படி அவங்களாம் இருப்பாங்க. ஆனால் அவங்கள வந்து ஏமாற்றிடுவாங்க. எதை அந்த பெட்ரோல் ஊற்றி கொளுத்தும் போது ஏன் வந்து எரியாமல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, செம்மரக்கட்டை வேர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேர் இருக்குது, நாகத்தாலி வேர் அப்படின்னு இருக்குது. இதைத்தான் அவர்கள் வந்து தேர்ந்தெடுப்பார்கள். அந்த செம்மரக்கட்டை வேரும் நாகத்தாலி வேரும் நீங்களே கொண்டுட்டு வந்து பெட்ரோல் ஊற்றி எரிச்சிங்கனாலும் எரியவே எரியாது.
மற்ற டெஸ்ட்லாம் வரவே வராது. கெமிக்கல் போட்டு தான் அவன் வந்து உங்களுக்கு வந்து இது பண்ணுவானுங்க. இந்த மாதிரி திருடர்கள் கிட்ட இருந்து உங்களை தற்காத்துக்க உங்களால் மட்டும்தான் முடியும். யாரையும் நம்பி போகாதீங்க. இந்த மாதிரிலாம் விஷயங்கள்லாம் இல்லை, இல்லாத ஒரு விஷயத்தை தேடாதீங்க. மற்ற மூலிகைகள், அதாவது மற்ற sanjeevi இருக்கிறத ஏதாவது கேட்டிங்கன்னா நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். இது மாதிரி விஷயங்கள்லாம் ஃபோன் பண்ணி கேட்கவே கேட்காதீங்க. இதெல்லாம் ஒரு இல்லீகலான ஒரு விஷயம் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து இந்த வீடியோஸே வந்து போடுறேன். அதில் வந்து பொய்யான விஷயம், இவங்களும் ஏமாந்துருவாங்க, திரும்பவும் அவங்க வந்து ஏமாத்துறதுக்கு ஒரு இதை உருவாக்குவாங்க. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து தவிர்த்துருவோம். அறிவியல் உண்மை இதுதான். இந்த மாதிரி தான் வந்து செஞ்சிட்டு இருக்கிறாங்க. மீண்டும் ஒரு நல்ல ஒரு தகவல் இருந்தால் உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.